ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நான் உங்க Meenavaponnuu Subi. மக்களே, இன்னைக்கு நம்ம ஊர்ல, அதாவது நம்ம நடுத்தர பண்டிகையில் என்னென்ன மீன் வந்திருக்கு, என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு சொல்லி பார்க்க போறோம். வாங்க போய் பார்த்துடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வாசல்லே வந்து நண்டு குவிச்சு வச்சிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நண்டு வலை தான் போயிருக்காங்க. நம்ம வந்து இவ்வளோ ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ இது வரிசையாக அடுக்கி வச்சிருக்காங்க. நம்ம வரிசையாக போய் என்னென்ன மீன்லாம் இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஏலத்துக்கு இப்போ ஏலத்துக்கு என்ன மீன் போகுதுன்னு பார்த்துக்கலாம்.
நூத்தி அறுபத்தஞ்சு நூத்தி அறுபத்தஞ்சு நூத்தி அறுபத்தஞ்சு எழுபது எழுபத்தஞ்சு நூத்தி எழுபத்தஞ்சு.
நூற்றி எழுபத்தஞ்சு
ஸ்டெப் இருக்கேண்ணா வாங்கண்ணா.
அடல் தான் நூற்றி எழுபத்தஞ்சு. ஆ ஆ அடல் தான் நூற்றி எழுபத்தஞ்சு.
கொண்டா. ஆ இதை கேளுங்க.
இந்த மீன் இல்லை
நாலரை நாலரை
மக்களே, அடல் தான் நூற்றி எழுபத்தஞ்சு. இந்த மீன் என்ன ரேட்டு போதும் பார்க்கலாம். மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஜெல்லஸ் கூட குறையல. புயலுக்கு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு இப்போ தான் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா வலைய போயிருக்கு. ஸோ கொஞ்சம் ரஷ்ஷாக தான் கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்கு. என் தம்பி வேற அங்கே வலை மீனை வச்சுக்கிட்டு இருக்கான்.
நூத்தி ஏழு ஒண்ணே முக்கால் இருக்கா? நூத்தம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது, அறுபத்தஞ்சு, நூத்தி அறுபத்தஞ்சு, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, எழுபத்தஞ்சு, எண்பது, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, நூத்தி தொண்ணூத்தஞ்சு, நூத்தி தொண்ணூத்தஞ்சு, இரநூறு, இரநூறு, இரநூறு. யாரையும் கூப்பிட வரல. இரநூறு எடுத்து தட்டு. சரி, நான் மணி நேரம் ஆச்சு. சரி, இரநூறு ஒன்னே முக்கால் இரநூறு.
லாட்ச அடுத்ததா
இரநூறுவாய்க்கு போயிருக்கு.
எழுதிருக்கு அஜித்துக்கு.
அடுத்து நண்டு பாருங்க, நண்டு.
வா வா விட்டாத எழுதிட்டீங்களா?
அஞ்சு ஒன்று ஆறு ஆறு வார வார எல்லாம் தந்துரு. ஒரு நிமிஷம் பாருங்க. ஆ நாற்பத்தி எட்டு கிலோ.
ஆ இது நமக்கு இல்லையா?
ஏ இறக்கு தட்டி வாடு. நாற்பத்தி எட்டு கிலோ போலீஸ்ல அடக்கி வர.
அட்டையை வாங்கிட்டுமா?
ஏ தட்டை எடுங்க. அட்டை தட்டு காட்டு சார். ஐயா நாற்பத்தி எட்டுக்கு தட்டு தட்டு.
வா வணக்கம்.
அந்த பையன் கப்பல் போற வேற வேற.
வா இவங்க ஏ நாற்பத்தி எட்டுக்கு நாற்பத்தி ஆறு கேளுங்க. நாற்பத்தி எட்டுக்கு நாற்பத்தாறு காசு சரி இருக்கட்டுமா? பாபு பாபு ஏ நண்டை கேளுங்கப்பா. நாற்பத்தெட்டுக்கு நாற்பத்தாறு. நாற்பத்தெட்டுக்கு நாற்பத்தாறு கேளுங்க. நாற்பத்தி எட்டுக்கு நாற்பத்தி ஆறு நண்டை கேளுங்க. இருநூறு ரூபா. இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது. நாற்பத்தி எட்டுக்கு நாற்பத்தி ஆறு. இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது.
நந்தா எல்லாம் எழுதா செய்யாம.
பாபு இருநூத்தி இருபது. ஓடியா இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது. நாற்பத்தி எட்டுக்கு நாற்பத்தி ஆறு.
ஒரு கிலோ நண்டு இரநூத்தி இருபது ரூபாய்க்கு இப்போ போயிட்டு இருக்கு.
இருநூத்தி இருபது
Three spot. ஆ three spot. ஆ சரி.
இருநூத்தி இருபது. ஏ வா வாப்பா கேளப்பா. இருநூத்தி இருபது இருபது முப்பது இருநூத்தி முப்பது. அஜித் நண்டு இருநூத்தி முப்பது. ஓடியா ஓடியா இருநூத்தி முப்பது இருநூத்தி முப்பது. ஏ இடமத ஜங்க வை காசு அந்த சைடு வை. இருநூத்தி முப்பது. எது நாற்பத்தி எட்டுக்கு நாற்பத்தி ஆறு ரெண்டு கிலோ வருது. எல்லாம் போறீங்கன்னா மட்டும் தெரியும்.
எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெளியே ஃபோன் பேசிட்டே தான் வந்து எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வெளியே கடைகள் வியாபாரிகள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் வந்து எடுப்பாங்க. எத்தனை கிலோ இத்தனை ரூபாய்க்கு போயிருக்குன்னு சொல்லி ஃபோனில் கேட்டுட்டு தான் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ இரநூத்தி முப்பத்தஞ்சு, இரநூத்தி முப்பத்தி அஞ்சு, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது,
முப்பது நாற்பது நாற்பது
இரநூத்தி நாற்பது,
இது இது ஒன்றரை நாற்பது
இரநூத்தி நாற்பது,
இருநூத்தி நாற்பது நண்டு இருநூத்தி நாற்பது
இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது,
நாற்பது. மொத்த இடம் நாற்பத்தி எட்டு கிலோ. நாற்பத்தி எட்டுக்கு நாற்பத்தி ஆறு. நாற்பத்தி எட்டுக்கு நாற்பத்தாறு. இருநூத்தி நாற்பது.
நாற்பத்தெட்டுக்கு நாற்பத்தாறு, இரநூத்தி நாற்பது.
அது காலையிலே புக் பண்ணிட்டா.
மக்களே, நாம் பார்க்கும்போது இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போச்சுல்ல. எங்கள் அப்பாவுக்கு வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு தான் போயிருக்கு. பதினஞ்சு ரூபா கரைஞ்சிருக்கு இதில் ஒரு கிலோவுக்கு. ஸோ இப்படி தான் எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு இது மாதிரி இதுக்கேற்ற மாதிரி போகும்.
சரி ஓகே.
சரி, தலை சுற்றுது. ஏற்கனவே லோ ப்ரெஷர்னு சொல்லி மூணு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்.
காலைல சுகர் மாத்திரை போடல, கை கால்லாம் நடுங்குது, போட்டு வந்துட்டேன்.
சுகர் வந்தவன், பைல்ஸ் வந்தவன், பக்கவாதம் வந்தவன்லாம் எனக்கு அடி.
திருப்பி தலை சுற்றிருச்சு. நம்ம வந்து இப்போ வீட்டுக்கு போயிடலாம். ஓகே மக்களே, பாய்.